பூரி நல்லா புஷ்ஷுன்னு வர்றதுக்கு கோதுமை மாவில் எதையாவது மிக்ஸ் பண்ணணுமா, இல்லை ஹாட் வாட்ரு ஊற்றி நம்ம நல்லா பிசையணுமா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சாதாரணமாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு சைடிஷாக சென்னை மசாலா தான் வச்சுருக்கோம். அதையும் எப்படி பண்ணலாங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை ஒரு அரை கிலோ எடுத்துருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 70% வரைக்கும். மீதி இருக்கிற 30% பார்த்திங்கன்னா நல்லா மசாலாவோடு வேக வைப்போம். அதான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போ நல்லா விசில் போட்டு நம்ம விட்டுருவோம். இப்போ நம்ம பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சிடலாம். இதை வந்து ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 பூரி வர மாதிரி நம்ம வந்து மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விட்ருவோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா பக்குவமாக பிசையணும். அது மட்டும் போதும், வேறு எந்த இதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. பாக்கெட் மாவு நம்ம யூஸ் பண்ணல. கோதுமை தனியாக வாங்கி அதை மாவை அரைச்சி அந்த மாவை வச்சு தான் நம்ம பூரி சுட போகிறோம். சுடுதண்ணி ஊற்றி பிசையணும், அதான் நல்லா சாஃப்டாக வரும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நார்மல் தண்ணியில் ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சாலே போதும். இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது மாவு, தொட்டால் லைட்டாக அமுங்கணும், அந்த மாதிரி இருந்தால் போதும். மாவு எடுத்து தனியாக வச்சிடலாம். மாவு நல்லா செட் ஆகட்டும். இப்போ நம்ம கொண்டக்கடலையை பார்க்கலாம். ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் திறந்து பார்க்குறோம். கொண்டக்கடலை ஒரு 70% வந்திருந்தாலே நம்மளுக்கு போதும். இந்த பக்குவத்தில் இருந்தாலே போதும். சென்னை மசாலா நம்மளுக்கு நல்லா திக் கிரேவியாக வர்றதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கணும். வாங்க அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 2 கிராம்பு தான் எடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 6 புல்லு பூண்டு, காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகாய் வந்து எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 1, அதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டாக ஒரு 20 செகண்ட் 25 செகண்ட் மட்டும் வதக்கினா போதும். இப்போ முந்திரி பருப்பு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறையா எடுத்து போட்டுக்கோங்க. முந்திரி தான் நம்மளுக்கு வந்து இதில் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்க போகுது. அதனால் நம்மளுக்கு வந்து முந்திரி கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணி ஆகணும். தக்காளி ஒரு தக்காளி மீடியம் சைஸில் அதையும் சேர்த்து கொஞ்சமாக வதங்கினாலே போதும். ஒரு கை நிறையா தேங்காவை சேர்த்து ஒரு 10 செகண்ட் அப்படியே வதக்கிடலாம்.
இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா திக்னஸாக வர்றதுக்கு இந்த மசாலாவை நம்ம லைட்டாக சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிரேவி திக்னஸாக வரும். அதுக்கு தான் இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சன்னா மசாலா செய்கிறோம். அதுவும் நல்லா திக்காக வர்ற மாதிரி நல்லா கட்டியாக வரும் நம்மளுக்கு கிரேவி. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம சன்னா மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் நல்லா வரும். அதனால தான் இப்போது ஒரு 2 மீடியம் சைஸில் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு பெரிய வெங்காயம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் மட்டும் நம்ம கட் பண்ணி சேர்க்குறோம். நல்லா வதங்கணுங்க வெங்காயம், அதான் டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு 2 மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுவோம். அதுலேயும் ஒரு தக்காளி நம்ம முதையே வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இதில் 2 தக்காளி மட்டும் போதும். இந்த கிரேவி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். இது சமோசா கூட கூட வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிடுவோம். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு வச்சு கூட நல்லா சாப்பிட்லாங்க இந்த மசாலாவை. ஆனால் என்ன, நல்லா காரத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறணும். பூரிக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். இதில் சேர்த்துருக்க அந்த முந்திரி பருப்பு தாங்க டேஸ்டேமா. அது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கரெக்டாக சேர்க்குறோமோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மசாலாவுக்கு. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மசாலாவை நல்லா வதக்கியாச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாகி வரட்டும், நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளை கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மசால் பொடி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ அந்த மசாலாவை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மசால் பொடி பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னு நினச்சா நம்ம சில்லி பவுடரோடு ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து பூரிக்கு வந்து காரம் அதிகமாக தேவையில்லை, அதனால தான் நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா மசாலாவோட அந்த கொண்டக்கடலை நல்லா வெந்து வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு உருண்டை தட்டி வச்சிடலாம்.
இந்த மாதிரி இந்த சைஸில் உருண்டை தட்டிக்கலாம். சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி பெருசாக தட்டிடக்கூடாது, சின்ன சின்னதாக இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை தட்டி வச்சுருவோம். இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பார்த்துங்க, நல்லா கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். சென்னை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இந்த டயத்தில் நம்ம இறக்கி வச்சாலே நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கும் கிரேவி. உருளைக்கிழங்கு மசாலா எவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குமோ அதை விட இது சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நம்ம பூரியை சுட்டுறலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம காட்டில் விளைஞ்ச சூரியகாந்தியை செக்கில் வச்சு ஆட்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுறோம். நெல்லிக்காய் சைஸ் புளியை இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். அந்த எண்ணெயெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூரி உருட்ட ஆரம்பித்தாச்சு. இப்போ ஒரு ஒரு பூரியாக எடுத்து இறக்கி விட்டுறலாம். நம்ம புதுசாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த எண்ணெய்னால நம்ம புளி சேர்த்துருக்கோம். இல்லாட்டி நம்ம புளி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூரியை போட்டு எடுக்கிறோம். பார்த்தாலே தெரியும் பூரி எப்படி புசு புசுன்னு வருதுன்னு. நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. நார்மல் ஹீட்டில், அதாவது எண்ணெய் வந்து நார்மல் ஹீட்டாக இருக்கணும், இல்லை அதை விட அதிகமாக ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டாக இருக்கும் போது நம்ம கரெக்டாக இறக்கி விட்டோம்னா நல்லா புசு புசுன்னு வரும். மாவையும் நல்லா மெல்லிசாக தேய்க்காமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தேய்ங்க. பூரி நல்லா புஸ்ஸுன்னு நம்மளுக்கு வரும். எண்ணெயும் நல்லா ஹீட்டில் இருக்கணும். அவ்வளோதாங்க, வேறு எந்த இதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பூரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பூரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் சென்னா மசாலாக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா பூரி சும்மா சூப்பராக இருக்கும். பூரி அதிகமாக சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி புசு புசுன்னு இருந்துச்சுன்னா நல்லா அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.